ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். naam tamilar கட்சியினுடைய சின்னம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. மைக் ஒலி வாங்கி அதுவே இறுதியாக்கப்பட்டது. இன்று காலை செய்தியாளர்களிடம் சந்தித்த Seeman அவர்கள் இதற்கான போராட்டம் எப்படியானது என்பதை மிக நாசுக்காக தெளிவாக விளக்கியிருப்பார். 20ஆம் தேதி அன்று இந்த சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அது மாற்றாக வேறு சின்னத்தை கேட்கும் அந்த முயற்சி இறுதியாக எப்படி முடிந்தது என்றதை பற்றி சுருக்கமாக சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருந்தோம். அது தவிர்த்து அந்த விவசாய சின்னம் வந்துட்டு எங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்றதுக்கான அந்த வழக்கு ஒரு பக்கம் அது நடந்துக்கிட்டே இருந்தது. தேர்தல் ஆணையம் இதில் எப்படி நடந்துக்கிட்டது அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து மீண்டும் ஒரு முறை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது கேட்காதவே ஒருத்தருக்கு அந்த சின்னத்தை தூக்கி ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தொடர்ச்சியாக 3 முறைக்கு மேலாக அதை பயன்படுத்தியிருக்கிறது, சட்டமன்றத்தில் பயன்படுத்தி இருக்கிறது. ஆனாலும் விண்ணப்பித்த ஒருவருக்கு அந்த சின்னத்தை கேட்பதற்கு முன்பாகவே அவருக்கு ஒதுக்கீடு செய்து கொடுத்துட்டாங்க. அதனால் வந்தது தான் இவ்வளவு சிக்கலும். ஏன் அப்படின்ற ஒரு பெரிய அரசியல் இதுக்குள்ளாக இருக்குது. சுருக்கமாக நாளே பற்றியில் சொல்கிற மாதிரி 2 அடுக்கு, அதாவது ஒரு 20க்குள்ளாக 2 இலக்கு அடிப்படையில் இந்த முறை naam tamilar கட்சியினுடைய வாக்கு சதவீதம் வந்து உயரும். கிட்டத்தட்ட எல்லாமே 19 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு கூட ஒரு 15 வந்து அந்த அளவுக்கு வந்திருந்தாலும் கூட அந்த சதவீதம் மிகப்பெரிய அளவில் அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்படியாக வந்தால் இந்த கட்சி அங்கீகரிக்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானாக்கா நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் மாநில அரசு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டும்போது அங்கே naam tamilar கட்சி இருக்கும். அந்த naam tamilar கட்சி இருக்குன்னா எல்லாரும் ஒரு கொள்ள கும்பலை வந்து சேர்ந்துக்கிட்டு ஒரு மாதிரி சொல்கிறப்ப இது மட்டும் மக்களுக்காக பேசுங்க. அப்போ சிக்கல் இருக்கும். எல்லா திட்டத்தையும் விரைவாக தனியாருக்கும் கார்பரேட்டுக்கும் இன்னும் சில விஷயங்களுக்குமாக நிறைவேற்றப்படக்கூடிய அந்த தீர்மானங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வரும்போது இவங்க தொடர்ச்சியை எதிர்த்துட்டு இருப்பாங்க அப்படின்றது தான் மத்திய மாநில அரசுடைய அந்த திட்டம். அதற்காக நகர்ந்தது தான் அந்த விஷயம். இவங்க பக்கம் தாமதம் இருந்தது என்று ஒரு பக்கம் வைத்து கொண்டிருந்தாலும் கூட அதை நீங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் கூட பின்னணியில் ஒரு விஷயம் இவ்வளோ இருக்குது. கேட்காமையோ தூக்கி கொடுத்த அந்த விஷயம் இப்போ என்ன இருக்குது, அடுத்த கட்டத்துக்கு வருவோம். தேர்தலெல்லாம் தொடங்கிட்டாங்க, வேட்பு மனு முடிஞ்சிடுச்சு. நான் இந்த விஷயத்தில் கவனிக்க வரேன். குறிப்பாக அந்த விவசாய சின்னத்தை பறிச்சார்ல வீரா ரெட்டி, கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். அவரை நான் தொடர்ச்சியாக கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அந்த நெட்வொர்க்கில் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அவர் அந்த சின்னத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த ஜெயக்குமார், அவரோடு கூட்டணி வைத்த திராவிட தெலுங்கு தேச கட்சி தோழர் முனி ஆறுமுகம் அவர்கள், இன்னும் இருக்கக்கூடிய இன்னொரு தெலுங்கு தமிழர் தெலுங்கர் தமிழர் முன்னேற்ற தமிழர் தெலுங்கர் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒருத்தர் வச்சிருக்கிற கிருஷ்ணகிரி சேர்ந்த தருமபுரியை சேர்ந்த ஒரு தோழர்.
இவங்க எல்லாமே சேர்ந்து வந்து ஏன் அந்த சின்னத்தை, விவசாய சின்னத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க, எவ்வளோ பரபரப்பாக ஆக்கினாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்ன நடந்ததுன்னா, கடந்த வாரத்தில் இருந்து ஒரு முயற்சி இதில் வந்து எல்லாம் சேர்ந்து வந்து வீரலட்சுமி, சகோதரி வீரலட்சுமி இருக்கிறாங்கல்ல, அந்த சகோதரி வீரலட்சுமி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்களும் இது கூட வந்தாக்கா இந்த கட்சி இன்னும் ஒரு பரபரப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. சந்திக்கிறதுக்காக, அதாவது வீராரெட்டியை போய் சந்திக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகும் போது வீராரெட்டி பெங்களூரில் இருக்கிறதா தகவல் வந்து அந்த சந்திப்பு அப்படின்னு நின்று போச்சு. அதுக்கு பிறகு திரும்பவும் இப்போ ஒரு முயற்சி எடுத்து இந்த குறுகிய நாள் தான், இன்னும் 4 நாட்களாக இருக்கிறது, 3 நாட்கள் தான் இருக்கிறது. அடுத்து இதற்குள்ளாக ஒரு முடிவுக்கு வந்து நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா அடுத்த கட்ட வேலைகளுக்கு வலுவாக கொஞ்சம் சுமூகமாக இருக்கும் அப்படின்னு அந்த சகோதரிக்கிட்ட பேசும்போது தேர்தல் செலவுக்கான தொகையை, நிதியை கொடுத்த பிறகு தான் சுமார் ஒரு 50லேருந்து 1 கோடி வரைக்கும் இந்த 6 சட்டமன்ற தொகுதிக்கான வேலை செய்கிறதுன்னு அவ்வளோ ஆகும். அதனால் அந்த தொகையை நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் நான் வந்து உங்கள் கூட கூட்டணிக்கு வரேன், பேசுகிறேன் அப்படின்றது தெளிவாக சொன்னதாக தகவல். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது இல்லை இல்லை நீங்கள் பணம்ன்றது முதல்ல வந்ததுன்னா கூட்டணி பற்றி பேசலாம் அப்படின்றப்ப அது நாள் இழுத்துக்கிட்டே இருக்குன்னு இந்த ஜெயக்குமார், முனி ஆறுமுகம், இன்னும் இருக்கக்கூடிய இன்னொரு தோழர் ஒருத்தர், அதுக்கு அடுத்தது தெற்கே இருக்கக்கூடிய தேவர் அமைப்பை சேர்ந்த ஒரு லெட்டர் பேட் அமைப்பு, இவங்க எல்லாரையும் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டிகிட்டு போய் பெங்களூரில் உட்காந்து பேசுகிறாங்க வீராரெட்டிக்கிட்ட. ஒரு ஒரு தொகுதிக்கும் வந்துட்டு இவ்வளோ தொகை எங்களுக்கு இருந்ததுனாக்கா வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு ஆட்களை நாங்கள் தயார் செய்து வச்சுருக்கிறோம், 40 தொகுதியிலும் போட்டு ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம், களப்பணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும்போது அந்த வீராரெட்டி, நான் ஏன் பணம் தர வேண்டும், நீங்கள் எனக்கு பணம் தருத்த ஒரு வேட்பாளருக்கு இவ்வளவு தொகை கட்சி வளர்ச்சிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் சின்னத்தை தரேன்னு 25 லட்சம் கேட்டதாக தகவல். அப்புறம் திரும்ப இவங்க தரப்பில் வந்துட்டு குறைஞ்சபட்ச செலவுக்காவது வேணும் எங்களுக்கு, நாங்கள் உங்கள் சின்னத்தை வந்து தமிழ்நாடுக்கு கொண்டுட்டு போகிறோம், தேர்தலில் போட்டிடுறோம், செலவாகும், டெபாசிட் கட்டணும், டெபாசிட் தொகையாவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கும் வந்துட்டு அவர் வந்து முடியாது அப்படின்னு உறுதியாக மறுத்துட்டார். எனக்கு இது அவசியம் இல்லை, நான் வேறு அரசியலில் இருந்துகிட்டு இருக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி வந்து பணம் கேட்டு பண்ணால் என்னால் கொடுக்க முடியாது, நீங்கள் தான் எனக்கு கட்சிக்கு கொடுத்துட்டு வாங்கிட்டு போய் நீங்கள் போட்டி போடணும், உங்களுக்கு ஏதோ அதில் ஆதாயம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சின்னா நீங்கள் போட்டி போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நெருக்கடி அவர் கொடுக்க, இவங்க இந்த பக்கம் பேச, கடைசியாக இதுக்கு மேலே பின்வாங்கினா சரியாக இருக்காதுன்னு அவங்க திரும்பி வந்துட்டாங்க. தொகையை அவர் கொடுத்தாரா வீராரெட்டி, இவர்கள் தூக்கிக்கிட்டு வந்தார்களா அப்படின்லாம் தெரியாது. ஆக ஒன்றும் இல்லை அந்த பக்கத்தில் அப்படின்னு தெரிஞ்சுது. அப்புறம் இவங்க உட்காந்து இவங்களுக்குள்ளாரே ஒன்று பேசுகிற போது ஜெயக்குமார் என்ன சொல்ல வர்றாருன்னா, 40 தொகுதிக்குமாக வேலையை நான் ஓடி ஓடி பார்க்கணும், இன்னும் பல விஷயங்கள்லாம் ஒருங்கிணைக்கணும், அதனால் நான் தேர்தலில் போட்டியிடவில்லை, சின்னத்தை, விவசாய சின்னத்தை கொண்டு வந்ததே அவர் தான், ப்ரெஸ் மீட்டில் வந்து போட்டியிட்டு சொன்னதும் பரபரப்பாக அவர் தான். அப்புறம் கேட்டால் Seeman நிற்கிற தொகுதியில் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறதும் அவர் தான். அவர் எங்கேயும் நிற்கல, அதனால் நானும் நிற்கலை அப்படின்னு இவரே சொல்லிக்கிட்டு, கட்சி வேலையை நிறைய தேர்தல் வேலை இருக்குது, அதனால் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் கழட்டிக்கிட்ட உடனே இதில் என்ன நடந்தது அப்படின்னாக்கா, அடுத்த ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. இப்போ அந்த தமிழர் தெலுங்கர் திராவிட முன்னேற்ற முற்போக்கு கழகம் அப்படின்னு ஏதோ ஒன்று வச்சுட்டு இருக்கிற தோழரை வந்து தருமபுரியில் நிற்க வச்சிருக்காங்க. முனி ஆறுமுகம் வந்து கிருஷ்ணகிரியில் போட்டியிடுறார். 2 பேர் தான் உறுதியாக தெரியுது. இன்று வேட்புமனு முடிஞ்சிருச்சு, கடைசி இறுதி நாள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு பிற்பாடு விசாரிச்சுக்கிட்டு தான் பதிவு பண்ணுறேன். அவர்கள் தரப்பில் கேட்கும்போது 40 தொகுதிக்கு பதிலாக 19 தொகுதியில் எங்கள் வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரியானதுன்னு ஒன்றும் விவரம் எனக்கு இது வரைக்கும் வரல. விசாரித்த வரைக்கும் இந்த 2 பேர் இங்கே போட்டிருக்கிறாங்க, தருமபுரியிலும் கிருஷ்ணகிரியிலும். தருமபுரி கிருஷ்ணகிரியில் இவர் முனி ஆறுமுகம், தருமபுரியில் இன்னொரு தமிழர் தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சுக்கிற அந்த தோழர். அதுக்கு அடுத்தது தென் மாவட்டங்களில் இந்த தேவர் பேரவை அப்படின்னு ஒரு கட்சி இதில் பேரில் இருக்கிற லெட்டர் பேட் அமைப்பாக இருக்கக்கூடிய தோழர்கள் அவங்க பக்கத்தில் வந்து ஒருத்தர் 2 பேர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணிக்கிறதா தகவல். இன்னும் மற்ற விவரங்கள்லாம் தெரியல, யார் என்னன்னு தெரியல. இவங்க டெபாசிட் கட்டி பண்ணாங்களா, அதுக்கான பணம் அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையா அப்படின்னு. ஆக சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னாக்கா 19 பேர் அப்படின்னு இந்த விவசாய சின்னத்தில் எடுத்து தமிழ்நாடு முழுக்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறதாக சொல்லப்பட்டாலும் கூட உண்மையிலேயே வந்துட்டு ஒரு 2-3 பேர் தான் அதுக்காக ரெடியாக தயாராக இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற வேலையை இப்போ ஜெயக்குமார் செய்ய போகிறாராம். எப்படி என்னன்றது பாருங்கள். யாரையோ ஒருத்தங்க ஆரம்பிச்சுட்டான் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு இங்கே வந்தீங்கன்னாக்கா, அங்கே வந்தோம்னா இது இப்படி ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு நிறைய பணம் வந்து கிடைக்கும், பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம இது எதனா செய்து ஓட்டை கலைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் போட்டு பண்ணாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அம்பலப்பட்டதால் ஒரு பக்கம் வெளிப்படையாக அதில் வந்து பின்னணியில் வந்து இயங்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் சில கருஞ்சட்டை தோழர்கள்லாம் அமைப்பெல்லாம் இருக்கிறாங்கல்ல, தூண்டி விட்டவங்க போனவங்கெல்லாம் பெரும் தொகையை கொடுக்க முடியாமல் தில்லாட. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் ஏன் உங்களுக்கு பணம் தரணும்னு அவர் சொன்னதால் இவங்க வேட்பாளர்களை திண்டாட கடைசியாக திருசங்கத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டு இப்போ இருக்கிறதா தான் தகவல் கிடைச்சிருக்குது. இதற்கு மத்தியில் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய வாரிசுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய நம்ம சகோதரர் சீனு இருக்கிறார் இல்லைங்களா, அவங்களுக்கு கட்டபொம்மன் வாரிசுன்னு போட்டுக்கிட்டு இருப்பார், கூலிங் கிளாஸ்லாம் போட்டு தோழர். அவர்கிட்டையும் வந்து ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க. பேசிட்டு எல்லாம் சேர்ந்து நம்ம போகணும் அப்படின்றதுக்கு முன்னாக இவர் வந்து நேருக்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறார். யார்? இந்த சீனு தோழர் இருக்கிறார், கட்டபொம்மனுடைய வாரிசு, ஜமீன் வாரிசுன்னு சொல்லக்கூடிய தோழர். எங்களை கேட்காம நீ எப்படி நேருக்கிட்ட மட்டும் தனியாக பேசணும்? ஐயோ, என் அமைப்பு இருக்குது, நான் கட்சி தனியாக வச்சுக்கிறேன், நான் தனியாக முடிவு எடுப்பேன், நீங்கள் உங்கள் கூட சேர்ந்து நான் ஏன் முடிவு எடுக்கிறேன், எனக்கு செலவுக்கு தேர்தல் வேட்பாளர் செலவுக்கு நீங்கள் கொடுப்பீங்களான்லாம் கேட்டு பிரச்சனை ஆகி அப்படியே ட்ராப் ஆகிட்டு பார்த்தார். இவர் சரிப்பட்டு வர மாட்டாங்க. ஏது இந்த திராவிட தெலுங்கு தேச கட்சி, இன்னும் மற்ற தமிழர் தெலுங்கு திராவிட முன்னேற்ற கழகம், அது இன்னும் அந்த விவசாய சின்னத்தை எடுத்துன்னு வந்த ஜெயக்குமார் எது சரிப்பட்டு வராதுன்னு இவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம கட்டபொம்மனுடைய வாரிசு நேராக போயிட்டு திமுகவுக்கு ஆதரவு லெட்டர் கொடுத்துட்டாரு நேருவை பார்த்து, முடிஞ்சு போச்சு அவருக்கு, அவரது ட்ராப் அப்படி ஆயிடுச்சு. ஆக இப்படிலாம் நடந்திருக்குது. இதனுடைய மையம் எங்கே சொல்ல வரேன்னாக்கா, மக்கள் மத்தியில் மிக பெரும் செல்வாக்காக கொண்டுட்டு போயிருந்த அந்த விவசாய சின்னத்தை போட்டியிடவே ஆள் இல்லாத இந்த கோஷ்டிங்கெல்லாம் சேர்ந்து அதை எடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியலாக்க போகிறேன்னு சொல்லி, ஏற்கனவே வீரா ரெட்டிக்கிட்ட நாங்கள் பேசும்போதே கூட வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டில் கிளையே கிடையாது, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறோம், ஆட்களே இல்லை, உங்களுக்கு தெரிந்த ஆட்கள் இருந்தால் சொல்லுங்களான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த நிலையிலேருந்து அந்த வீரா ரெட்டிக்கிட்டேருந்து இந்த கோஷ்டிங்க அந்த சின்னத்தை வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் பெருசாக வந்து பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பெரிய அளவில் எல்லாம் பில்டப்லாம் கொடுத்து கடைசியாக எதுவுமே இல்லாமல் அப்படியே ட்ராப் ஆகி நிற்கிது அப்படியே நிற்கிது. இப்போ ஒரு 19 வேட்பாளர்கள் எந்த அளவுக்கு எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியாது. 19 பேர் உண்மையிலேயே வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்களா தெரியாது. சரி, வேட்புமனு தாக்கல் பண்ண இவங்கள எத்தனை பேர் வந்துட்டு ரிஜெக்ட், அது நிராகரிக்க பட்டியலில் வரப்போகிறாங்க அதுவும் தெரியாது. அதுக்கு ஒன்று 4 இருக்குது, 29. ஆக திட்டமிட்டு இதுக்குள்ளாக இந்த வந்து சின்னத்தை முடக்கணும் அப்படின்றது தெளிவாக ஒரு திட்டம் தெரியுதுங்களா? யாரோ ஒருத்தர் இயக்கியிருக்கிறான்றது தெரியுதுங்களா? நிறைய தோழர்கள் வந்து சொல்கிறாங்க, இவங்க வந்து அலைச்சலை விட்டாங்க, சரி, ஆனால் இவ்வளோ பிளான் இதுக்குள்ளே இருந்து கடைசியாக எதுவும் இல்லாமல் முடக்கிறதுக்கு தானே பயன்பட்டுருக்கு. மக்கள் மத்தியில் அவங்க எடுத்துக்கிட்டு போகலை, அது சொல்லி ஓட்டு கேட்குற அளவுக்கு பரவலாக போகிறதுக்கான வசதி இல்லை அவருக்கு. அவருக்கு ஏதோ அங்கே நெருக்கடி என்ன ஏதுன்னு தெரியல வீரா ரெட்டி. இதை இப்படிலாம் வச்சு அரசியல் பண்ணோம்னாக்கா எங்கே இருந்தாலும் பணம் வரும் நமக்கு செய்யலான்னு பார்த்துருக்குறாங்க. அதுவும் முடியல. ஏன்னா எடுத்துக்கிட்டு போகிற அந்த ஆட்களை பார்த்து மக்கள் எடை போடுவாங்க. இந்த சின்னத்தை எடுத்துக்கிட்டு வந்த ஏற்கனவே வந்த தம்பிகள்லாம் எப்படி வந்தாங்க, இவன் ஒரு தினுசாக போகிறப்ப தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. ரெண்டுக்குமான வித்தியாசத்தை வச்சாங்க. ஓ, இந்த விவசாய சின்னத்தை ஏற்கனவே வேற ஒருத்தர் வச்சுருந்தாங்கல்ல, இவன் வேற ஆள் இல்லவன், அவன் நடைய வேற மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்களா ஊரில். அந்த மாதிரி இந்த கோஷ்டிகளை கண்டுபிடிச்சிருவாங்க. பணமும் வேஸ்ட்டு, ஓட்டும் விழாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க ஏற்கனவே. அந்த பிளானுக்கு பின்னாடி இருந்த பிளான் பின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்துக்கு பின்னாடி இருந்த வீராரெட்டிக்கு ஆதரவாக செயல்பட்ட சிலர் இப்படி எல்லாம் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து குழம்பி முடிஞ்சிருக்குது. இன்னைக்கு முனிராஜனுடைய இந்த திட்டம், ஜெயக்குமாருடைய அந்த திட்டம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு இதுக்காக ஆதங்கப்பட்டு தமிழ் ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேரும், Seeman தான் எங்களுக்கு முதல் எதிரி, Seeman இப்படி வந்து ஒரு இனத்தை வந்து பகையை தூண்டுறாரு, Seeman வந்து ஒரு இளம் தலைமுறை இப்படிலாம் பண்ணுறாரு, இவங்க வந்து இவங்க இனம் நல்லா இருக்கணும், எங்கள் இனத்துக்கான உரிமை வேணும்னு இவங்க கேட்கலாமா? தெலுங்கு இனம் நம்ம இல்லைன்னு சொல்ல வரல, உண்மையிலேயே அவங்களுக்கான எல்லா உரிமையும் வேணும், மறுக்கப்படுறதுக்கு இல்லை. அதே குரலை இங்கே Seeman பேசும்போது மட்டும் இவங்களுக்கு வந்துட்டு அது வந்து இனத்துவேஷம், இனவெறி. என்ன காரணம்னா, தமிழ் தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு ஒருத்தன் அரசியலுக்குள்ளே வந்துட்டு வளர்ந்துட்டான்னா நாளைக்கு நம்ம திட்டம்லாம் காலி ஆகிடும், கூடாரம்லாம் காலி ஆகிடும்னு சொல்லிட்டு இந்த பண கோபுரங்களின் மீது உட்காந்துட்டு இருக்கிற கோமான்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்காக ஆடக்கூடிய இவர்கள்.
ஆட்டம் ஆடக்கூடிய இவர்கள்லாம் இவங்க போட்ட அந்த திட்டம் வந்து இன்னைக்கு இப்படியாக முடிஞ்சிருக்குது. பணத்தை கோடி கோடியாக கொட்டி செலவு பண்ணி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் ரெண்டு பேர் முகத்தையும் பார்ப்பாங்க. இந்த சின்னத்தை ஏற்கனவே எடுத்துக்கிட்டு வந்த முகம் எப்படிப்பட்டது, இந்த முகம் எப்படி திருட்டு முகமாக இருக்குது, இது சரியில்லையே நிராகரிச்சிருவாங்க. பணமும் போயிடும், பேரும் போயிடும், எதுக்கு இந்த வேலை அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நொண்டி அடிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்கன்றது தான் தகவல். தோழர் முனி ஆறுமுகம், தோழர் ஏன் தோழர்னு சொல்கிறாங்கன்னா அவங்களாம் முற்போக்காக சிந்திக்கிறவங்க, அதனால நான் சொல்ல வரேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிட போகிறீங்க. ஜெயக்குமார் அவங்கெல்லாம் வந்துட்டு போட்ட அந்த திட்டம் வந்து மக்கள் மத்தியில் எப்படிலாம் போய் சேரப்போகுதோ இல்லையோ அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இது எதற்கு பயன்பட்டது அப்படின்றத மட்டும் இதில் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவே. இந்த வேட்புமனு தாக்கல் முடிஞ்ச அந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க இதை பற்றி விசாரிச்சுக்கிட்ட பிறகு நம்ம இதில் பேசுகிறோம். நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளாக நடந்திருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. திட்டமிட்டு ஏதோ சில விஷயங்கள் நடந்தது மட்டும் ஒரு பகுதி வெளியே வருது. கடைசியாக இந்த திட்டத்தில் உங்களோட சேர்றதா இருந்தாக்கா சகோதரி வீரலட்சுமியும் வந்து சேரல, ஒரு சகோதரர் கட்டபொம்மன் வாரிசு சீனு வந்து சேரல, மீதி இருக்கக்கூடிய 3 பேரும் போனாங்க. அதில் ஒருத்தர் வந்து நொண்டிக்கிட்டார். ஜெயக்குமாரன் நிற்க போகிறதில்ல, நான் வந்து தேர்தல் வேலை இந்த 40 தொகுதிக்கும் ஓடி ஓடி செய்யணும் வேட்பாளர்கள் அப்படின்றாங்க. ஆனால் நின்னதில் பாதி கூட இல்லை, அதுலேயும் யார் யார் பேர் அப்படி இல்லை. இப்படி ஏகப்பட்ட சிக்கலுக்குள்ளாக நிற்கிறது. விவசாய சின்னத்தை திருடிய அந்த குழுவோட, தப்பாக சொன்னால் கும்பல் கூட்டம்னா கூட தப்பாக சொல்லுவாங்க அவங்க, அந்த குழுவோட கள நிலவரம் இப்படி கலவரமாகி இருக்குது அப்படின்றது தான் உண்மை. கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்றத ஒன்று சொல்லுவாங்க. எப்பவுமே கெடுபுத்தியே வச்சுக்கிட்டு அடுத்தவனை என்ன கெடுக்கணுன்ற மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்கிறவனுக்கு கடைசியாக என்ன நிலைமை அப்படின்னா இதுதான் ஒன்று நடந்திருக்குது. இன்னும் பெரும் பெரும் கட்சிகளுக்கு இருந்த எண்ணம் இந்த தேர்தல் முடிவில் மக்கள் கொடுப்பாங்க அப்படின்றது தான் நம்முடைய ஒரு பதிவாக இருக்கிறது. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசுவோம். நன்றி, வணக்கம்.